அடுத்த ஒரு சகோதரர் வண்டலூர்ல இருந்து கேட்டிருக்கிறாங்க, ப்ரோசிங் சென்டர் நடத்தலாமா அப்படின்னு சொல்லி. இது இதுல என்ன சந்தேகம்னு தெரியல எனக்கு. ஏன்னா இன்னைக்கு மீடியாக்கள், இப்ப உதாரணமா நான் இன்னைக்கு டிவியில உட்காந்து கேமரா உட்காந்து பேசுறேன், இந்த கேமரா இருந்து பாருங்க, இதனால வந்து இதெல்லாம் வந்து கத்திய மாதிரி கத்திய மாதிரி இன்னைக்கு இந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஐட்டம்ஸ், இந்த இன்டர்நெட், இமெயில், இந்த கேமரா, மற்ற எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் இதெல்லாம் இருந்து இதெல்லாம் கத்திய மாதிரி. கத்தியை வைத்து பழத்தையும் அறுக்கலாம், கழுத்தையும் அறுக்கலாம். கத்தியை வைத்து பழத்தை அறுத்தால் ஹலால், கழுத்தை அறுத்தால் ஹராம். ஈஸி. ஷரீஅத் நமக்கு அழகா விலை கொடுத்திருக்குது. எந்த ஒரு பொருளையும் நீங்கள் எதற்கு பயன்படுத்துகிறீர்கள் என்பதைத்தான் நல்லா பார்ப்பான். உதாரணமா உங்க விளங்கத்துக்காண்டி சொல்றேன், ஒரு ஷைத்தான், ஒரு இப்லீஸுடைய அடிமை அப்படி வச்சுக்கோங்க. அல்லாஹ்வுடைய குர்ஆன் எதுக்கு? ஓதுவதற்கு, இபாதத் செய்வதற்கு. குர்ஆன் என்ன பண்றான்? அடுக்கி அதுக்கு மேல ஏறி பக்கத்து வீட்டு பாத்ரூம்ல குளிக்கிற பொம்பளை பாக்குறான். நான் குர்ஆன் மேலதான் ஏறி பாக்குறேன். அது எதற்கு பயன்படுத்துகிறாய்? ஹராம் இல்லதே. அப்ப குர்ஆனுக்காய் சட்டம் தான். அப்ப எந்த ஒரு பொருளையுமே நாம் எதற்காக பயன்படுத்துகிறோம் என்பதை பொறுத்து தான் அது கூடுமா கூடாதா என்பது மாறும். இப்ப கேமராவை காபத்துலால கேமரா வச்சிருக்கிறாங்க, காபத்துலால சுத்தி சுத்தி கேமரா வச்சிருக்கிறாங்க. அந்த காபத்துல இருக்கிற தொழுகைகள், இபாதத்துகள், அங்க ஓதுற கலாத்து உலகம் ஃபுல்லா கேட்டு ரசிக்கிறோம். அது எவ்வளவு பெரிய இபாதத்து அது. அதுவும் கேமரா தான். கல்யாண வீடுகள்ல வீண் விரயத்துக்காண்டி கேமரா எடுக்கிறாங்க, பொம்பளை ஆம்பளை எல்லாத்தையும் ஒண்ணா எடுக்கிறாங்க, அதுவும் கேமரா தான். டாக்டர் பிரகாஷ் ராஜ் ஒரு ஷைத்தான் தான், அவன் பொம்பளை பிள்ளை பொம்பளை வச்சு ஆபாச படம் எடுப்பதற்காக கேமரா பயன்படுத்தினா அதுவும் கேமரா தான். எந்த வீடியோவை ஹலால் என்கிறீர்கள், எந்த வீடியோ ஹராம் என்கிறீர்கள்? காபத்துலாவில் இருப்பது வீடியோ கேமரா தான், கல்யாண வீட்டில் இருப்பது வீடியோ கேமரா தான், டாக்டர் பிரகாஷ் ராஜ் இருக்கிறது வீடியோ கேமரா தான். எதற்காக பயன்படுத்துகிறோம்? காபத்துலால அந்த வீடியோ கேமரா பொறுத்தனா அது இபாதத்து. கல்யாண வீட்டிலேயே கேமரா எடுத்தா அது வீண் விரயம், ஹராமே. டாக்டர் பிரகாஷ் ராஜ் மேல எடுத்தானாக்கா அவன் பெரிய ஷைத்தான், ஹராம்னே பெரிய ஹராம். அதே மாதிரிதான் இன்டர்நெட் ப்ரௌசிங் சென்டர். இன்னைக்கு நெட்டுங்கிறது, வெப்சைட்டுங்கிறது இன்னைக்கு உலகம் பூரா ஒரு பெரிய பிரயோஜனமான ஒரு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில உள்ள அல்லாஹ்வுடைய பெரிய நியாமத்துன்னு சொல்லலாம். அந்த நியாமத்தை மனிதன் தவறாக பயன்படுத்துகின்றான், அதுக்கு அல்லாஹ் பொறுப்பு இல்லை. அதனால ப்ரௌசிங் சென்டர் நடத்தலாம் இந்த நிபந்தனையோட. எங்க ப்ரௌசிங் சென்டர்ல எந்த விதமான ஆபாசமான விஷயங்களையோ அது அசிங்கமான விஷயங்களையோ மார்க்கத்திற்கு முரணான விஷயங்களையோ பார்ப்பதற்கு அனுமதி இல்லை என்ற நிபந்தனையோடு நீங்க தாராளமா ப்ரௌசிங் சென்டர் நடத்தலாம். ஹஸ்ரத் அப்படி கூட யாருமே வரமாட்டேங்கிறாங்களே, கஸ்டமரே வராதே, அப்ப இது முடிட்டு போங்க, நடத்தாதீங்க. ஆ இந்த நிபந்தனையோடு நடத்த முடியும் என்றால் ப்ரௌசிங் சென்டர் நடத்துங்க.
ஆ இல்ல நான் ப்ரௌசிங் சென்டர் நடத்துவேன், எனக்கு கஸ்டமர் நிறைய வரணும் அப்படின்னா அது மார்க்கத்துல கூடாது. நல்லா புரிஞ்சுங்க. ஆபாசத்திற்காக வரக்கூடிய கஸ்டமர் இன்ஷா அல்லாஹ் கொஞ்ச நாள்ல குறைஞ்சி ஒரிஜினலா ஒழுங்கா பயன்படுத்தக்கூடிய கஸ்டமர் நிறைய அதிகமா வர ஆரம்பிச்சிருவாங்க நீ நாளுக்கு நாள் செய்யும் பொழுது. அதனால ப்ரௌசிங் சென்டர் நடத்த தப்பு கிடையாது. இந்த நிபந்தனையோட அசிங்கங்கள், ஆபாசங்கள், அநியாயங்கள், அட்டூழியங்கள் ஷரியத்துக்கு புறம்பானது, அல்லாஹ் ரசூலுக்கு எதிரானது, இது எதையுமே எங்கள் ப்ரௌசிங் சென்டர்ல பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம். நீங்க போர்டே போடலாம், இஸ்லாத்திற்கு எதிரான ஆபாசம், அநியாயம் போன்றவற்றுக்கு இந்த ப்ரௌசிங் சென்டரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டு நீங்க வந்து அனுமதி கொடுக்கலாம், தப்பு இல்லை. அதனால இஸ்லாத்தின் பெருமை கூடும், உங்க ப்ரௌசிங் சென்டருடைய பெருமை கூடும், அல்லாஹ்வுடைய பரக்கத்து கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.